ராஜராஜ சோழனுக்கு மணிமண்டபம் அமைக்கப்பட வேண்டும் அகில பாரத பார்க்கவ குல சங்கத்தினர் கோரிக்கை. நீதி கட்சியின் வைரத்துனாய் விளங்கிய சர் ஏ டி பன்னீர்செல்வத்தின் நினைவு தினத்தையொட்டி இன்று திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகில் உள்ள மணிமண்டபத்தில் அமைக்கப்பட்டுள்ள உருவச்சிலைக்கு பார்க்கவ குல சங்கத்தின் நிர்வாகி திருமலைரவி தலைமையில் நிர்வாகிகள் ஆனந்தன், இமானுவேல், நிர்மலா, சதீஷ், ஸ்டாலின், சேலம் பிரசாத், சதீஷ் உட்பட சுமார் நூறுக்கும் மேற்பட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த திருமலைரவி, பார்குல சங்கத்தின் பல்வேறு அமைப்புகளை உள்ளடக்கிய அகில பாரத பார்க்கவ குல சங்கம் என்ற பெயரில் தற்போது தமிழக அளவில் துக்கப்பட்டுள்ளது. தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய ராஜராஜ சோழன் மறைந்த இடத்தில் மணிமண்டபம் கட்டப்பட வேண்டும். பார்க்கவ குலசமுதாயத்தை சேர்ந்த மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். எங்கள் சமுதாயத்திற்கு அங்கீகாரம் வழங்கும் வகையில் இந்த அமைச்சரவிலேயே அமைச்சர் பதவியை வழங்க வேண்டும். மணிமண்டபத்தில் சர் ஏ டி பன்னீர்செல்வம் என பதிவிடப்பட்டுள்ளது. ஆனால் பெரும்பிடுகு முத்திரையர் என பதிவிட்டது போல சர் ஏ டி பன்னீர்செல்வமுடையார் என மாற்றப்பட வேண்டும் என தெரிவித்தார்.
உடையார், மூப்பனார், நயினார், பார்க்கோவில் நத்தம உடையார், பார்க்கோவில் மலையமான் உடையார், பார்க்கோவில் சுருதிமான் உடையார், மூப்பனார், நயினார் உள்ளடக்கிய பார்க்குல சங்கம் வந்து அகில பாரத பார்க்குல சங்கம் என்ற பெயரில் நாங்கள் வந்து தமிழ்நாடு அளவில் தொடங்கியிருக்கோம். அதை தேசிய சங்கமாக பதிவு பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இன்றைக்கி வந்து ஐயா சார் ஏடி பன்னீர்செல்வம் நீதிக்கு நீதி கட்சி கா அவர் காவலர், சமூக நீதி காவலர் ஐயா ஏடி பன்னீர்செல்வம் நினைவினால் பார்க்குல சங்கத்தின் சார்பாக எங்கள் உறவுகளோடு இணைஞ்சு நாங்கள் பல்வேறு அமைப்புகள், தமிழ்நாடு பார்க்குல சங்கம், பார்க்கோன் பாரம், அகில பாரத பார்க்குல சங்கம், பின்னாடி தமிழ பார்க்குல முன்னேற்ற சங்கம் வர்றாங்க. எல்லாருமே வந்து சேர்ந்து ஐயாவுக்கு மரியாதை செலுத்த உள்ளோம். இதில் வந்து நாங்கள் வந்து ஒரு நாலு கோரிக்கையை தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு நாங்கள் வலியுறுத்துகிறோங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, ராஜராஜ சோழன் வந்து மறைந்த இடத்துல வந்து ஒரு நினை மணிமண்டபம் மிக சிறப்பாக தெற்காசியாவையே கட்டியாண்ட மாமன்னன். இன்றைக்கி வந்து வியட்நாம் அரசு அமைச்சர் சொல்கிறாரு, அந்த ராஜராஜ சோழனோட காலடி மண்ணை எடுத்துகிட்டு போய் நாங்கள் வச்சதுனால தான் நாங்கள் அமெரிக்காவை வெற்றி கொள்ள முடிஞ்சுன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்பேற்பட்ட ராஜராஜ சோழன் அவரோட நினைவிடம் வந்து சும்மா ஏதோ ஒரு பத்தோட பதினொன்னா இருக்குது. ஆயிரம் ஆண்டுகள் நிலைத்து நிற்கக்கூடிய தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய அந்த மாமனிதருக்கு ஒரு மணிமண்டபம் கட்டணும்னு நாங்கள் கேட்குறோம். அதுபோக எங்கள் சமுதாயத்தை சேர்ந்த மூன்று எம்எல்ஏக்கள் இருக்காங்க. லால்குடியில் சவுந்தரபாண்டியன் நாலு முறை எம்எல்ஏவாக இருந்திருக்காரு. அது மாதிரி ரிஷிவந்தயம் கார்த்திகேயன், வசந்தம் கார்த்திகேயன் இருக்காங்க. பல்லாவரம் கருணாநிதி ஐயா இருக்காங்க. மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தும் எங்கள் சமுதாயத்துக்கு எந்தவித பிரதிநிதித்துவம் கொடு தமிழ்நாடு ம அமைச்சரவையில் கொடுக்கல. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள்ட்ட எங்கள் சமுதாயம் எண்பது லட்சம் மக்கள் தொகை கொண்ட சமுதாயத்தின் சார்பாக ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். எங்கள் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தரை வந்து நீங்கள் அமர அமைச்சராக்கி இந்த அமைச்சரவையிலேயே அமைச்சராக்கி காமிக்கணும்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட வேண்டுகோள் வைக்கிறோம். அதுபோக சார் ஏடி பன்னீர்செல்வம் அப்படின்னு மட்டும் போட்டிருக்கோம். ஆனால் இங்கே பெரும்பிடுகு முத்தரையர்னு போட்டிருக்கு. ஏன் எங்கள் இதை பன்னீர்செல்வம் உடையார்னு போடக்கூடாது? அவர் எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர் தானே. அதனால் அது எந்த இதையும் சார் ஏடி பன்னீர்செல்வம் உடையார்னு போட்டு இந்த மணிமண்டபத்தை இன்னும் கொஞ்சம் சீர்படுத்தணும் சீர்படுத்தணும் இதை கொஞ்சம் இன்னும் அழகுபடுத்தணும், இன்னும் மேம்படுத்தணும்னு கேட்டுக்கிறோம். அதுபோக எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவங்க இப்போ சமீபத்தில் நான்கு மாதத்துக்கு முன்ன ஊடக நண்பர்கள் உங்கள் அனைவருக்கும் தெரியும், தஞ்சாவூர் ஐயம்பேட்டையில் ஒரு பையனை வெட்டி கொன்னாங்க. இப்போ ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி கந்தர்வக்கோட்டை வீரடிப்பட்டியில் ஒரு ஒரு சகோதரரை கொன்றிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எங்கள் உழைப்பை மட்டுமே நம்பி முன்னேறவங்க. நாங்கள் யார் பிரச்சனைக்கும் போகிறதில்ல. அதனால் நாங்கள் யாரும் யாரும் கவனிக்க முடியல. இந்த விஷயத்தில் தமிழ்நாடு அரசாங்கம் சரி, காவல்துறையும் சரி, ஒரு மும்முரமாக இது பண்ணி இரும்பு கரம் கொண்டு இப்படிப்பட்ட கயவர்களை ஒடுக்கி அவங்களுக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுத்து அவங்க வாழ்நாள் பூரா வெளியே வர முடியாமல் பண்ணணும்னு இந்த நேரத்தில் கேட்டு.